Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சோளத்தட்டை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம சென்னாலாம் ஊற வச்சு நம்ம கிரேவி ரெடி பண்ணுவோம், அல்லது மட்டன் சிக்கன்லாம் சேர்த்து நம்ம கிரேவி ரெடி பண்ணுவோம். இந்த சோளத்தட்டை சேர்த்து கிரேவி ரெடி பண்ணும்போது பார்க்குறதுக்கு வடகறி போலவே இருக்கும். சப்பாத்தி தோசையோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு, கடாய் சூடானதும் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துட்டு இதோட ஒரு துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சமாக ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. வாசனை வர வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா இல்லாதவங்க ஒரு நாலு முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுத்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கரகரன்னு இருந்தாலும் பரவாயில்ல. இதோட ஒரு ஆறு ஏழு தேங்காய் சில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம மசாலா ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதும் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்க விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணியை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இது கொஞ்சமாக தண்ணி சுண்டி வந்து இது நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ இதை கொஞ்சமாக நல்லா கலந்து விட்டுட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு வாசனை போகிறதுக்காக இதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு இதோட காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. காரம் தேவைப்படுறவங்க ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தெரியறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து வந்த பிறகு நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து மசாலாக்கெல்லாம் நல்லா கொதிச்சிருக்கு.
இப்போ இதோட ரெண்டு தக்காளியை மிக்சியில் அரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நான் மிக்சியில் அரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இருக்கட்டும். இதுக்கு இடையில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சோளத்தட்டையை நான் நல்லா பொரித்து எடுத்திருக்கேன். கடைகள்லேயும் ரெடிமேடாகவும் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் கசுறு அடிக்க போல் இருக்கும். அதனால் வீட்டிலே நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. இப்போ நான் இது ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு பொரித்து எடுத்திருக்கேன். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்க சோளத்தட்டை இதோட சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு சோளத்தட்டை இதோட சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சோளத்தட்டை சேர்த்த உடனேவே கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற போல் இருக்கும். இது நல்லா சுருங்கி வந்து ஒரு காளான் பதத்துக்கு வந்துடும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது இன்னும் கூட நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். இதோட ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சா போதும். இது கொதித்த பிறகு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் விருப்பம் தான் சேர்த்துக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் திக்காக வரதுக்காக நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், நம்ம சோளத்தட்டை வச்சு சூப்பரான கிரேவி ரெடி பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சப்பாத்தியோட தோசையோடும் இட்லியோடும் சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.